Hello friends, praise the Lord. கர்த்தர் சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுப்பார். கர்த்தர் ஒரு காரியத்தை நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுக்கும்போது அதை கண்டிப்பாக அவர் என்ன பண்ணுவார்னா, அதை விட நல்ல ஒரு விஷயத்தினால ரீப்ளேஸ் பண்ணிடுவார். ஆதியாகமம் 2:21 நம்ம பார்க்குறோம். கர்த்தர் ஆதாம்கிட்டேருந்து ஒரு விலா எலும்பை எடுத்து அந்த இடத்த வெறுமையாக விடலை. வசனம் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அந்த இடத்த என்ன பண்ணார், அவர் சதையால் அடைத்தார். அவர் ஒரு காரியத்தை எடுக்கிறார் அப்படின்னா திருப்பி அதை நிரப்பவும் அதை அடைக்கவும் அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். சில சமயம் கர்த்தர் டைரக்டாக நம்மக்கிட்ட இருந்து காரியங்கள் எடுக்க மாட்டார். மனிதர்களை கொண்டு சில சமயம் என்ன பண்ணுவார், காரியங்களை நம்மக்கிட்ட இருந்து எடுப்பார். யோசேப்பு லைஃப்ல நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் 37:23 யோசேப்புக்கு ஒரு அழகான ஒரு வஸ்திரம் இருந்துச்சு. அதை என்ன பண்றாங்க, அவங்க சகோதரங்க பிடுங்கிடுறாங்க. ஆனால் கர்த்தர் அங்கேயோட விடலை. ஆதியாகமம் 41:42 ராஜ வஸ்திரத்தை, அந்த கலர் வஸ்திரத்தை அவன்கிட்ட எடுத்தாங்க. ஆனால் இப்போ ராஜ வஸ்திரம் என்ன பண்றாரு, கர்த்தர் அவனுக்கு ரீப்ளேஸ் பண்றாரு. மனிதர்கள் நம்மளை ஏமாற்றி சில சமயம் நம்மகிட்ட சில காரியங்களை எடுத்துட்டாங்கன்னா நம்ம அவங்களை குறித்து கசப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதை காட்டிலும் மேலான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க போறாரு. சில சமயம் கர்த்தர் மனிதர்களை கொண்டும் வரல, அவரும் இல்லை, நம்மளையே என்ன பண்ணுவார், சில காரியங்களை விட சொல்லுவார். ஆதியாகமம் 12:1 பார்க்குறோம். ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் சொல்றாரு, உங்க வீட்டையும் உங்க தேசத்தையும் உங்க இனத்தாரையும் விட்டு வா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு. ஸோ சில சமயம் கர்த்தர் நமக்கிட்டையும் சில காரியங்களை விடணும்னு எதிர்பார்ப்பார். ஸோ கர்த்தருக்காக விட்டோம்னா நம்ம ஒரு நாள் வெட்கப்படவே மாட்டோம். God bless you.